இல்லையா? மீடியா கேமரா கேதுவோட தொழில். கேது புதனோட சம்மந்தம் இல்லாமல் இந்த இடத்துக்குள்ள நம்ம தொழில் பண்ணவே முடியாது. இப்போ கன்னியோ மிதுனமோ தனுசோ மீனமோ இருக்குன்னு வைங்களேன், தொழிலே பண்ணக்கூடாது. கோபிநாத் இருக்கார். கோபிநாத்லாம் 100% வந்து புதன் இல்லாமல், புதன் கேது சம்மந்தம் இல்லாமல் அவர் வந்து இன்னைக்கு பேசலை. முதல் திங்கக்கிழமை பார்க்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரியே வந்து என் மகளுக்கு கல்யாணம் நடந்துச்சு, ஃபுல்லாக பெரிய மண்டபம் கட்டி பெரிய ஒரு 15 கடை மண்டபம் கட்டுறது பிளான் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த பில்டிங் அப்படியே தடைப்பட்டு போச்சு. ஒரு இடத்துல போனாலும் விபத்தில் இதாகிட்டார்.
இறந்துட்டாரா?
ஆமாம்.
Meriba paneer soda. I trust Meriba.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட வாழ்வியல் ஜோதிடர் அண்ணாமலை அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களுக்கு பின்னாடியும் ஜோதிடம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ நீங்க லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, எனக்கு வந்து அந்த புதன் வந்து சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி கேமரா முன்னாடி வந்து உட்காந்து பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
இப்போ என்னை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு எப்படிலாம் இருக்கும்னா, நிறைய வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அது அவங்களுக்குலாம் செட்டே ஆகாது. அந்த வேலையை விட்டுட்டு விட்டுட்டு வருவாங்க. ஸோ அதை சார்ந்து கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லுங்களேன். இப்போ இவங்களுக்கு இந்த வேலை தான் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கா?
அதான் மேடம். ஆமாம் மேடம், கண்டிப்பாக மேடம். இப்போ வந்து புதனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் வேணால் நம்ம பர்டிகுலராக உங்கள் ஜாதகத்தை வேணால் பார்ப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட ஆதிக்கம் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். இப்போ மீடியா துறையே புதன் தான், புரியுதா இல்லையா? மீடியா கேமரா கேதுவோட தொழில். கேது புதனோட சம்மந்தம் இல்லாமல் இந்த இடத்துக்குள்ள நம்ம தொழில் பண்ணவே முடியாது. நம்ம ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளேயோ ஏதோ இதில் இது பண்ணலை. பெரிய ஒரு கடை வச்சுருக்கோம், பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கோம், ஜவுளி கடை வச்சுருக்கோம், ஜவுளி ஸ்டோர் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அது வேறு. ஆனால் இது வந்து புதனோட ஆதிக்கம். புதனோட ஆதிக்கமே கம்யூனிகேஷன் தான். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா துறையிலையோ இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இ சேவையெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, இ சேவை இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பெரிய ஒரு முதலீடு போடாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு துறையில் இருக்கிறது தான் நம்ம உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து புதனோட ஆதிக்கம் இல்லாமல் இந்த துறைக்குள்ளே நம்மளால் இயங்கவே முடியாது. அதே மாதிரிக்கே இப்போ வந்து இப்போ கன்னியோ மிதுனமோ தனுசோ மீனமோ இருக்குன்னு வைங்களேன், பார்ட்னர்ஷிப்பே செய்யக்கூடாது, தொழிலே பண்ணக்கூடாது, தொழிலுங்கிறதுக்கே போகக்கூடாது. சப்போஸ் நீ தொழிலுக்கு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ கோபிநாத் இருக்கார், கோபிநாத்லாம் 100% வந்து புதன் இல்லாமல், புதன் கேது சம்மந்தம் இல்லாமல் அவர் வந்து இன்றைக்கி பேசலை. அவர் என்ன தொழில் பண்ணுறாரு? எதுவும் பிஸ்னஸ் பண்ணல. இன்றைக்கி அவர் வருமானம் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அவரோட அது அந்த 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 ஸ்டைலுக்கு போயிடணும் நம்ம. இப்போ அந்த தொழிலில் தான் இப்போ நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. இப்போ பொதுவாகவே அந்த அந்த ஆதிக்கத்தில் தான் இருக்கீங்க. 100% அந்த ஆதிக்கம் இல்லாமல் நீங்கள் வேணாலும் என்னோட டேரெக்டாகவே நம்ம பேசலாம். 100% அந்த ஆதிக்கம் இல்லாமல் இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் செய்ய முடியாது. இல்லை அப்படின்னா வேறு கடை வைக்கணும், இல்லை வேறு மெக்கானிக். இப்போ மெக்கானிக் செட்டாக இருக்கான் அப்படின்னா வந்து சனி தொடர்பு இருக்கும். ஒரு மெக்கானிக்கோட பைக் மெக்கானிக்காக வச்சிருக்கான், அவன் சனி தொடர்பு இருக்கும். சனி தொடர்பு வச்சுட்டு இங்கே முக்கியம் நமக்கு, நம்ம பேசுகிறோம், நம்ம மீடியா கம்யூனிகேஷன். நம்ம கேது ராகு புதன், ராகுவையும் கேதுவையும் உருவாக்குனது புதன் தான். அப்போ ராகு கேது புதன் இது மூணும் சம்மந்தம் இல்லாமல் நம்ம இந்த துறைக்குள்ளே நம்ம இருக்க முடியாது. ஜோதிட துறையே அதுதான். நான் ஜோதிடம் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு புதன் ராகு இணைவு, புதன் ராகு இணைவு இல்லாமல் இந்த இடத்துல பேச முடியாது. நான் வாக்கு பழிக்கணும் அப்படின்னா கேது ரெண்டில் உட்காந்துருக்கு, குரு பார்வையோட உட்காந்துருக்கு. இல்லைன்னா இந்த வாக்கு பழிக்காது. நீ சும்மா போய் வேறு இடத்துல சனி சில பேர்லாம் சொல்கிறாங்க ஏன் பழிக்கலைன்னு சொல்கிறேன். அப்போ அந்த இடத்துல அவனுக்கு இல்லை, அவ்வளோதான் விஷயம். பழிக்கணும்ல, நம்ம சொல்கிற விஷயம் நடக்கணும்ல, அது கேது. இப்போ வந்து மாந்திரிகம் பண்ணுறாங்க, கேது ஆதிக்கம் இல்லாமல் மாந்திரிகம் பண்ண முடியாது. கேது தெளிவாக இருந்து மாந்திரிகம் பண்ணுறான்னா ஜெயிச்சிருவான். அதுவே ராகு சம்மந்தப்பட்டு மாந்திரிக தொழில் பண்ணுறான்னா அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். புரியுதுல்ல? ராகு ஏமாத்தும். கேது வந்து என்ன பண்ணுன்னா அதை டெவலப் பண்ணி அது வேற மாதிரி அது அது சம்மந்தமான தொழிலை டெவலப் பண்ணி கொடுக்கும். கேது சம்மந்தப்பட்டு இருந்துச்சுன்னா எல்லாமே அதை ஜெயிக்க வைக்கும். ராகு சம்மந்தப்பட்டுன்னா அதை போலியாக உருவாக்கும். ஒரு பலூன் இப்போ ராகு தசை நடக்குதுன்னு வைங்களேன், மிகப்பெரிய பிரம்மாண்டத்துக்குலாம் போவாங்க. இப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு இப்போ தனிச்ச ராகு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னா ஒரு ராகு என்ன பண்ணுன்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு பலூன் கிடக்கு, இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பலூன் கிடக்கு, ஒரு பந்து கிடக்கு. நீங்கள் எதை பார்ப்பீங்க ஃபஸ்ட்டு? ஒரு தொழிலுக்கே சொல்கிறேன், ஒரு 10ல் உட்காந்து ராகு தொழில் தசை நடத்துது, எந்த கிரகமும் பார்க்கல, ஆனால் பெரிய தொழிலதிபராக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்காரு. ஒரு பலூன் கிடக்கு இந்த இடத்துக்கிட்ட, ஒரு பந்து கிடக்கு. நீங்கள் வந்த உடனே எது ஃபஸ்ட்டு தெரியும்? பெரிய பலூன் ஊதி கிடக்கு, ஒரு சின்ன பந்து கிடக்கு, எதை பார்ப்பீங்க?
பெருசா இருக்க பலூனை தான்
பலூனை தான் பார்ப்பீங்க. பலூனில் போய் லைட்டாக ஒரு குண்டூசி பட்டாவோ இல்லை வேறு ஏதோ பட்டாவோ வந்து பலூன் வெடிச்சிடும். பந்து வெடிக்குமா?
வெடிக்காது.
வெடிக்காது. ராகு பலூனு. அப்போது ஒருத்தர் ராகு திசையில் டெவலப் ஆகுறாரு, எந்த சுபகிரக வீட்டில் இல்லை பார்க்குறாரு, ஆனால் டெவலப் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னா 18 வருஷம் தசாபதி சூரிய சந்திர செவ்வாபத்தியில் ஒரு தொழில் பண்ணி அந்த ராகு தசை தொழில் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து அந்த சூரிய சந்திர பத்தியில் டோட்டலாக அந்த பலூன் எப்படி வெடிச்சிச்சோ அது மாதிரி ரோட்டில் வந்து அடிக்கும். கால் ரெண்டையும் தலையில பிடிச்சி அடிக்கிறது மாதிரி அடித்து விழுந்துடும். லைஃபே டோட்டலாக டேமேஜ் ஆயிடும். அப்புறம் சன்னியாசி தான். அடுத்து வந்து குருதசை, குரு அவருக்கு நல்லது பண்ணாருன்னா ஓகே, சப்போஸ் இல்லையா அவ்வளோதான் அவர் வாழ்க்கை. இதான் இதில் இருக்க இதை எப்படி அவர் இங்கே பிரம்மாண்டமாலாம் காமிச்சிருக்கோம், சாதாரணமெல்லாம் காமிச்சிருக்காது. பல ஆயிரம் கோடி அப்படிங்கிற லெவலில் காமிக்கிற லெவலில் திருப்பி கொண்டு வந்து திருப்பி டம் பண்ணிவிட்டோம். அதுவே ஒரு சுபகிரகம் பார்த்துட்டு இதுதான் தொழில். அது அந்த இடத்துல அந்த கிரகம் இருந்து திசை நடத்துது அப்படின்னா பிரம்மாண்டமாக ஒருத்தர் தெரிகிறார் அப்படின்னு ராகு இங்கே சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அர்த்தம்.
இப்ப நானே ஒரு சில விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப நம்ம ஒரு வீட்ல வாங்கி நம்ம இருக்கோம் அப்படின்னா, அது நமக்கும் அந்த வீட்டுக்கும் இருக்கக்கூடிய சில விஷயங்களை தாண்டி பக்கத்து வீட்ல இருக்கிறவங்களோ இல்லை எதிர்த்த வீட்ல இருக்கிறவங்களுக்கோ அது நிறைய தொடர்புடையதா இருக்கும். அதாச்சும் அந்த வீட்ல இருக்கக்கூடிய நபருக்கும் நமக்குமே சில விஷயங்கள் ஒத்து போனாதான் நம்ம அந்த வீட்ல வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ஆமாம் மேடம், அது 100%. ஒரு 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 கிரகங்களோட தொடர்பு நம்ம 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 ஒருத்தர் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். நான் சொன்னேன்ல, இப்போ புதனோட ஆதிக்கம் இருக்குது, நான் மீடியா துறையை நான் தேடுறேன், நான் அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு வைங்களேன். என் பிரதர் பார்த்தீங்கன்னா மீடியாவில் தான் இருக்காப்புல. அவர் வந்து வெளியில் வந்து ஃபேஸை வந்து இது வரைக்கும் நம்ம காமிக்கல. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காப்புல, வேறு மாதிரியே ஒரு ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே எழுதுறாப்புல வருது இல்லை. இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து வந்து என்னோட ஸ்பேஸ் வந்து வெளியில் போக போகுது தானே, என்னோடய ஸ்பேஸ் வெளியில் பப்ளிக் ஆகுதுல்ல, இதுதான். இப்போ அது மாதிரிக்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு இல்லாமல் நம்ம வந்து யாருமே நம்மளால் பேசிக்கிற முடியாது. இப்போ நீங்கள் எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்கள் லைஃப்பை நீங்கள் போய் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களோட ராசி நட்சத்திரம், உங்கள் லக்கணம், உங்கள் இப்போ நடக்கிற தசாபத்தி, அதுக்கு கனெக்ட் பண்ணி தான் உங்களோட நீங்கள் உங்களோட ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க பர்டிகுலரே இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே நீங்கள் தொடர்பே கொள்ள முடியாது. போகிற எல்லார்ட்டையும் நீங்கள் பேச முடியாது.
இப்போ ஒருத்தர் ஊரை விட்டே போயிட்டாரு, அவங்களுடைய சொந்த ஊரை விட்டு போறாரு. ஆனா அவங்க ஊர்ல வந்து ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறாருன்னா அவரால் செய்ய முடியுமா? அவர் வந்து ஊரை விட்டு போய் நல்லா தான் இருக்காரு, ஆனா வர முடியுமா? அவரை சார்ந்த சில விஷயங்கள் என்னவா இருக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்களேன், பூர்வ நம்ம ஊரில் இல்லை, நம்ம வெளியில் பாதிக்கப்பட்டுருச்சு, 8ல் மறைஞ்சு 12 போய் உட்காந்துருச்சு அப்படின்னா அயல்நாடோ இல்லை வெளிநாட்டில் போய் நம்ம செட்டில் ஆகி நல்லா இருக்கலாம் மேடம். எனக்கு தெரிஞ்ச நண்பரே பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி போய் 12ல் அவங்க எனக்கு ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க மூலியம் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இவர் பார்க்குறேன்னு சொல்லி என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது நான் வந்து ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவர் என்ன எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, நம்ம சொந்த ஊரில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அவர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி அங்கேயே வெல் செட்டில்டு ஃபேமிலி, பிள்ளைங்கெல்லாம் வெளிநாட்டிலே படிக்குது, நம்ம இங்கே பண்ணுவோம் அப்படின்னு வர்றாரு. சொந்த பூர்வீகத்தில் ஒரு இடம் கிடக்கு, அதை விற்றுட்டு போயிருந்தா கூட பிரச்சனை இல்லை இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து வர்றாரு. நாம சொல்கிறோம், இங்கே கட்டாதீங்க பில்டிங்கை, உங்களுக்கு வந்தி அப்படின்னா உங்களுக்கு வீழ்ச்சி தான், இது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நான் பேசிட்டேன். ஆல்ரெடி வந்து அவங்கள்ட்ட தகவலை நான் சொல்லிட்டேன். நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதெல்லாம் சொல்கிற பேச்சு கேட்காம அதே பில்டிங்கை அவர் வெளிநாட்டிலே இருந்தவரில் அவங்க அம்மா தான் கூட்டிகிட்டு வர்றாங்க அந்த பையனை. அவரை கூட்டிகிட்டு வர வந்து அவங்க அம்மா கூட்டிகிட்டு வராங்க. நம்ம ஃப்ரெண்டு முடியும் இவர் இப்போ ஜாதகம் பார்க்குறாரு, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னோன்னே என்கிட்ட ஒரு டைம் கேட்டு வர்றாங்க, பார்த்து சொல்கிறேன். நான் வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அவர் வந்து வெளிநாட்டிலே இருந்தவரில் இதெல்லாம் என்ன சொல்கிறாரு, நான் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு யார்ட்டையும் கான்டாக்ட்லாம் கொடுக்கல. அவராகவே பில்டிங் போய் கட்டுறாரு. அந்த இடத்துல கருவையெல்லாம் ஃபுல்லாக மண்டி கிடக்கு, நிறைய ஒரு 150 குழி ரேட்டு குழின்னு சொல்லலாம். அதெல்லாம் ஃபுல்லாக பெரிய மண்டபம் கட்டி பெரிய ஒரு 15 கடை மண்டபம் கட்டுறது பிளான் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காரு. என்னோட இதில் சொல்லி கட்டிகிட்டு இருக்காரு. ஒரு பொசிஷனில் அந்த பில்டிங் அப்படியே தடைப்பட்டு போச்சு. ஒரு இடத்துல போனாலும் விபத்தில் இதாகிட்டார், வாழ்க்கையே டோட்டலாகவே போச்சு.
இறந்துட்டாரா?
ஆமாம், பில்டிங் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெறும் கருவையாக அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா 2 7 அடியில் இருக்குல்ல, கருவை மண்டி கிடக்கு. நம்ம ஒரு இடத்த விட்டு போயிட்டோம், நம்ம அது வளர்ச்சியில் தான் இருக்கோம். நம்ம திருப்பி தான் அந்த இடத்த அதுதான் போய் மறைஞ்சிருச்சு. 12ல் உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும்னா மோச்சம். அடுத்த கட்டி 12ல் இருக்க கேதுலாம் உட்காந்துருக்கு அப்படின்னா 12ல் போய் உட்காந்துருக்குன்னா பிறவி இல்லை, இதோட முடிஞ்சிருச்சு உனக்கு, அவ்வளோதான், அந்த கதைக்கு போயிடும். அப்போ அது மாதிரிக்கே ஒரு இது பண்ணும்போது நீ வெளியில் போய் நல்லா தானே இருந்த, நீ இங்கே வந்து போய் வாழ்க்கையில் அது வந்து வாஸ்து கூட பார்க்கல அவர். நம்ம என்ன, அவர் தான் வெளிநாட்டில் இருந்தவர்ல, நல்லா சம்பாரிச்சாரு, நல்லா பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி பண்ணார். நீ கருவ மண்டி கிடக்கு இடம் 7 அடியோட கிடக்கு, நெருக்கி எப்படி பார்த்தாலும் ஒரு 35 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பார்.
ஒரு ட்ரீம் பெருசு, ஆனால் இங்கே வந்து செய்யலாமா, அதை வெளியில் இங்கே போய் செஞ்சுட்டு போயிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் வந்து நம்மகிட்ட சொல்லி என்ன பண்ணுறது?
இந்த கல்யாணம், அதாச்சும் திருமணம் அப்படிங்கிறது வந்து இந்த கல்யாண யோகத்துல தான் பண்ணணுமா, இல்ல மத்த டைம்ல ஏதாச்சும் பண்ணலாமா நம்ம?
இப்போ கல்யாண யோகத்தில் பண்ணுறது தான் மேடம் சிறப்பு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு ஜாதகம் பார்க்க வந்தாங்க. வந்தால் பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்காக வர்றாங்க அப்படின்னா, அவங்க பையன் ஒரு 12வது படிக்கிற பையன் ஸ்கூலில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி தடை பண்ணணும், இது பண்ணணும், இது மாதிரி பிரச்சனை இருக்குது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்து பார்த்தோன்னா, இல்லைம்மா இது வந்து இப்போ ஒரு இந்த இதெல்லாம் இந்த டயத்துக்கு அப்புறம் அவர் இதாகிடுவார், நீங்கள் உங்கள் தாய் பாசத்தை காமிச்சே நீங்கள் கன்வெர்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த டயத்தோட மாறிடுவார் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் மகள்கிட்ட ஜாதகத்தை கொடுக்குறாங்க அவங்க. அப்போ அந்த மகள்கிட்ட ஜாதகத்தை நாங்கள் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், இதுக்கு கல்யாண யோகம் இருக்குது, உடனே கல்யாணத்தை பண்ணுங்க, அந்த வேலையை நீங்கள் இப்போ சீக்கிரம் பாருங்கள், அது கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட மாற்றி அது வந்து கவர்மெண்ட் வேலை வந்து பேங்க்கில் எக்ஸாம் எழுதி இதாகிட்டு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது சார், நீங்கள் என்ன சார் இது வந்து இப்போ கல்யாணம் பண்ண நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. இல்லைம்மா இதுக்கு இந்த யோகம் இருக்குது, அந்த பையன் உங்களோட சேர்ந்துருவாப்புல, லவ்லாம் அதெல்லாம் அது வந்து இப்போ நடக்கிறது, அது இந்த டைம் வந்தோடனே மாறிடுவார் பண்ணிருந்து. திருப்பி ஒரு வாரத்தில் எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க அழுதுகிட்டு. முதல் திங்கக்கிழமை பார்க்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, இது மாதிரியே வந்து என் மகளுக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு. நான் என்ன சொல்ல முடியும் உங்கள்கிட்ட? நான் தான் சொன்னேன் மேடம், உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாண வேலையை பாருங்கள், அதுக்கு அந்த யோகம் இருக்குது, அந்த சம்பவம் நடக்க போகுதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? நீங்கள் வந்து பேங்க் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இல்லை நடந்துருச்சு, வாழ்க வளம்னு சொல்லி வாழ்த்திக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டேன். நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது வெளித்தோற்றம் தான் வந்து அவங்களுக்கு தெரியும், உள்தோற்றத்தை அஸ்ட்ராலஜியில் கண்டுபிடிச்சி போடலாம். அதுதான் சொல்கிறேன். அதனால அஸ்ட்ராலஜி வந்து நம்ம தெளிவாக இந்த பிரபஞ்சம் நமக்கு அந்த இப்போ எனக்கெல்லாம் அந்த பிரபஞ்சம் கொடுத்த அறிவு தான். நான் என்ன நானாக பெருசாக இதனால் பிரபஞ்சம் கொடுத்தது தான் இன்றைக்கி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் பிரபஞ்சம் கொடுத்ததை வந்து நம்ம தெளிவாக நம்ம சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்டா ஓகே, அவன் நல்லது. இல்லை அப்படின்னா அழுதுக்கு புலம்பி என்ன பண்ணுறது? வாழ்க வளம்னு வாழ்த்திருங்கன்னு சொல்லிட்டேன். அது மாதிரியே இருக்குல்ல மேடம். அது மாதிரி
வார்த்தை, இந்த வார்த்தைக்கு வந்து உயிர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஒரு விஷயத்த தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது உண்மையிலேயே நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யூனிவர்ஸ் வந்து அதை நடத்தி காட்டிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் உண்மையா?
அது கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக நடக்கும். நீ என்ன நினைக்கிறீங்களோ, எதை தேடுறீங்களோ அது 100% நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் பிரபஞ்சமும் ஜோதிடமும் கலந்தது தான் அப்படிங்கிறது. அது எப்போ நடக்கும் அப்படின்னா நம்மளோட பர்டிகுலர் டைம் வரும்போது நடக்கும். இமேஜினேஷன் பண்ணணும். நீங்கள் என்னவா நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இமேஜினேஷன் பண்ணணும். நீங்கள் அப்படியே படம் மாதிரியே ஓடணும். இந்த இடத்துக்கிட்ட இப்படி போகணும், இந்த இடத்துல நம்ம காரு இது மாதிரி கார் வாங்கணும், அதே அது மாதிரிக்கே ஒரு நம்ம போகிறது மாதிரியே ஃபீல் பண்ணணும், நம்ம நடக்கணும். அது மாதிரி நடந்தால் 100% வந்து நடக்கும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா நம்மளோட பர்டிகுலர் டைம் வருது பற்றிலாம், அந்த தசையோ புத்தியோ பர்டிகுலர் டைம் நடக்கும்போது 100% நடக்கும். நீ நினச்சதை நமக்கு நினச்சதை பிரபஞ்சம் கொடுக்கும், 100% கொடுக்கும். நம்ம தேடுதல் இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அதில் ஃபீல் பண்ணணும் 100%. அதே மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையாக இருக்கார், ஒருத்தர் வீடு கட்டிட்டாரு, இல்லை ஒரு கார் வாங்கிட்டாருன்னு வைங்களேன். நம்ம ஒரு கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, ஐயோ வாங்கிட்டானே, ஏன்னா சும்மா கிடந்தா வாங்கிட்டானே, இப்படி வீடு கட்டிட்டானே அப்படின்னு ஒரு தாட் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. கஷ்டப்படுறவனோட வந்து எண்ணம் எப்படி இருக்கும், நான் எப்படி பண்ணாலும் நான் மேலே வரணும்னு ஒரு ஏக்கம் இருக்கும்ல அவன்கிட்ட. அப்போ வரும்போது நமக்கு நாளைக்கு நம்ம வாங்கிடுவோம், பரவாயில்லையா கஷ்டப்பட்டு நல்லா வாங்கிட்டாயா, சூப்பர் கார் வாங்கியிருக்காயா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது உங்களை தேடி திருப்பி வரும். அப்போ இந்த காரை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நேரம் நல்ல நேரம் வரும்போது கிடைக்கும் 100%. இதுதான். ஒரு வீடு கட்டிட்டானா சூப்பராக கட்டியிருக்கானே, அருமையான வீடாக இருக்கே, நம்மளும் ஒரு மாதிரி வீடு கட்டணும், நல்லா இருக்கணும் அப்படி ஃபீல் பண்ணோம்னா 100% அது வந்து நடக்கும். இதுதான் பிரபஞ்சத்தோட சக்தி. நீங்கள் நெகட்டிவாகவே யோசிக்கிறீங்கன்னு வைங்களேன், அது நெகட்டிவாகவே தான் இருக்கும். அதுதான் பாசிட்டிவ் வந்து எப்போவுமே வந்து அந்த பிரபஞ்சத்திட்ட பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.